Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மகேந்திராவிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஜெயோ பிஎஸ் சிக்ஸ் நாம்ஸை பேஸ் பண்ணி தயாரிச்சிருக்காங்க. இந்த வண்டியை eicher Pro இருபது நாற்பத்தொம்பதுங்கிற வண்டியை கூட நம்ம கம்பேர் பண்ண போகிறோம். ரெண்டு வண்டியுமே மார்க்கெட்டில் நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான பேரில் இருக்கக்கூடிய ஒரு வண்டி தான். நல்ல சேல்ஸ் ஆகக்கூடிய வண்டி, நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய வண்டி தான். ஸோ இதில் முக்கியமாக வந்து நிறைய ஸ்பெசிஃபிகேஷன் ஒன்றாகவே இருக்குது. அதே மாதிரி சில வித்தியாசங்களும் இருக்குது. என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் எப்படி இருக்குங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். முக்கியமாக வந்து என்ஜின் என்ஜின்னு சொல்லும்போது இந்த மகேந்திரா பொறுத்தவரை எம்டிஐ ஹைடெக் என்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. இசிஆர், எஸ்சிஆர் டெக்னாலஜி எல்லாமே அதில் இருக்குது. இசிஆர் டெக்னாலஜின்னு சொல்லும்போது இந்த பொல்யூஷனுக்காக ஏற்படுத்தப்பட்டுள்ள டெக்னிக்குன்னு சொல்லலாம், டெக்னாலஜி. அடுத்தது ஈஷரை பொறுத்தவரை இ முந்நூற்றி அறுபத்தாறு மூணு சிலிண்டர் நாலு வால்வ் என்ஜின். இதுவுமே நல்ல பொல்யூஷன் ஃப்ரீயாக தயாரிக்கப்பட்ட என்ஜின் தான். இந்த என்ஜினை பொறுத்தவரை முக்கியமாக சிலிண்டர் சிலிண்டர் வந்து மகேந்திராவில் நாலு சிலிண்டரும் ஈஷரை பொறுத்தவரை மூணு சிலிண்டர் என்ஜினும் வருது. அதே மாதிரி நம்பர் ஆஃப் டயர்ஸ்னு பார்த்துட்டோம்னா ரெண்டு வண்டியுமே நாலு டயர் வண்டி தான். அடுத்ததாக முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டிய விஷயங்கள் மற்ற வீல் பேஸ். வீல் பேஸ்ன்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி நாலு எம்எம் மகேந்திராவில் வருது, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பது எம்எம் ஈஷரில் வருது. வீல் பேஸ் முக்கியமான ஒன்று, ஏன்னா அதுதான் ஸ்டெபிலிட்டியை கொடுக்குது. இந்த வீல் பேஸு நல்லா இருந்தால் தான் வண்டியோட ஸ்டெபிலிட்டி, நிலைப்புத்தன்மை நல்லாயிருக்கும் வண்டி ஓடும்போது. அடுத்ததை பார்த்துக்கிட்டோன்னா கியர் பாக்ஸ். கியர் பாக்ஸ் வந்து ஃபைவ் ஃபார்வர்ட் அண்டு ஒரு ரிவர்ஸ் கியர் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு வண்டியுமே அந்த ஸ்டைலில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஸியாக இருக்கும். கேபிள் ஷிஃப்ட்டு மெக்கானிசம் இருக்கனால ரொம்ப ஈஸியாக கியரெல்லாம் நம்ம சேஞ்ச் பண்ண மாதிரி தான் அமைப்பில் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங் வந்துடுது. பவர் ஸ்டியரிங்னு மட்டும் இல்லை, அதில் டில்டபிள் ஸ்டியரிங் கொடுத்துருக்காங்க. ஸோ டிரைவருக்கு ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி, தேவைக்கு ஏற்ற மாதிரி அந்த ஸ்டியரிங் பொசிஷனை நம்ம மாற்றி அமைச்சிக்கலாம். அடுத்ததாக டயர். டயரை பொறுத்தவரையில் மகேந்திரா ஜெயோவில் வந்து ஏழு பதினாறு பதினாலு ப்ளை ரேட்டிங்கில் வருது. இங்கே பார்த்துக்கிட்டோன்னா ஏழு பதினாறு பதினாலு ப்ளை ரேட்டிங் அந்த மாதிரி இதில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான டயர் செட்டப்பில் தான் வருது. கிரவுண்ட் கிளியரன்ஸும் அப்படி தான் ஒன் நைன்டி எம்எம் தான் கொடுத்துருக்காங்க. சீட்டிங் கெப்பாசிட்டியை பொறுத்தவரையில் டிரைவர் ப்ளஸ் ஒன்று பேசஞ்சர் ஏறுற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ கேபின் நல்ல இட வசதியோடு இருக்குது, காற்றோட்டமாக இருக்கிற மாதிரியும் இருக்குது. ஸோ அது எல்லாமே பார்க்கும்போது நல்லா இருக்குது. வண்டியில் முக்கியமாக நிறைய மாடர்ன் ஃபீச்சர்ஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸை பொறுத்தவரையில் ரெண்டு வண்டிக்கும் நூற்றி தொண்ணூறு எம்எம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே கிளியரன்ஸ் கிரவுண்ட் கிளியரன்ஸை பொறுத்தவரையில் ஒரே மாதிரி இருக்குது. ஸோ அதுவும் ஒரு அட்வான்டேஜ் தான். மற்றபடி கம்பேர் பண்ணும்போது க்ரோஸ் வெயிட் க்ரோஸ் வெயிட்டுன்னு சொல்லும்போது வண்டியில் வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கேஜி மகேந்திராவுக்கும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு கேஜி வந்து ஈஷருக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த க்ரோஸ் வெயிட்டுங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி பேலோடும் ஒரே மாதிரி தான் இருக்க மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இதில் முக்கியமாக பேலோடுன்னு பார்த்துட்டோன்னா மூவாயிரத்தி ஐநூறு கேஜி ஏற்றுற மாதிரி இருக்குது.
அடுத்ததாக பார்த்துக்கிட்டோன்னா முக்கியமான விஷயம்னு சொல்லும்போது விண்ட் ஸ்க்ரீன் எல்லாமே பெருசாகவே இருக்குது வண்டியில். நல்ல விசிபிலிட்டி கிடைக்குது, அதனால் பக்காவாக இருக்கும். நைட்டு டிரைவிங்க்கு ஏற்ற மாதிரி ஹெட் லேம்ப்ஸ் எல்லாமே பவர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இந்த சஸ்பென்ஷனை பொறுத்தவரை grease free semi elliptical leaf spring வந்துடுது. இது வந்து ஈஷரில் கிரீஸ் ஃப்ரீயாக இருக்குது, மற்ற இதில் செமி எலிப்டிக்கல் லீஃப் ஸ்ப்ரிங்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பொறுத்தவரையில் eicher வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்குது. ஏன்னா அது வந்து நல்ல வால்வோ காம்பினேஷனில் வரக்கூடிய இன்ஜின், வால்வோ ஈஷர்னு சொல்லுவோம். இந்த மகேந்திராவை பொறுத்தவரை க்ரூஸ் கண்ட்ரோல் கிடையாது. இந்த ஈஷரை பொறுத்தவரையில் க்ரூஸ் கண்ட்ரோல் வருது. க்ரூஸ் கண்ட்ரோல் நமக்கு தெரியும், பெடல் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆப்ரேட் பண்ண மாதிரி செட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அமைப்பு எல்லாமே நமக்கு இந்த ஈஷரில் இருக்குது. ஃபியூயல் டேங்க் கெப்பாசிட்டியை பொறுத்தவரை ரெண்டு வண்டிக்குமே அறுபது லிட்டர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா வண்டியில் முக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்குது. மைலேஜ்னு சொல்லும்போது பதினோரு கிலோமீட்டர் பர் லிட்டர்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு வண்டிக்குமே பதினொன்று தான் சொல்லியிருக்கு. அதை பார்க்கும்போது நல்ல மைலேஜ் திறன் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது வண்டியில். பெரிய வித்தியாசம் இல்லைன்னே சொல்லலாம். அட்ஜஸ்டபிள் டிரைவர் சீட்ஸ் இருக்குது. ஸோ அதுவுமே நமக்கு கம்ஃபர்ட்டாக கொடுக்கும். டிரைவருக்கு கோ டிரைவருக்கு எல்லாமே நல்ல ஈஸியாக ட்ராவல் பண்ண மாதிரி நல்ல செட்டப்பாக தான் கொடுத்துருக்காங்க வண்டியை பொறுத்தவரையில். கேபின் ஸ்பேஸ் வந்து அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி கேபின் ஸ்பேஸ் அதிகமாக இருக்கனால நமக்கு வந்து நிறைய காற்றோட்டம் இருக்கும். நல்ல கால் எல்லாம் நீட்டி உட்கார்ற மாதிரி ஈஸியாக உட்கார்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அமைப்பு. டிரைவர் இன்ஃபர்மேஷன் டிஸ்பிளே அப்படின்னு சொல்லும்போது டிரைவருக்கு எல்லா டீட்டெயிலும் அதில் தெரியும். எவ்வளோ பேட்ரி லெவல் எப்படி இருக்குது, இந்த ஃபியூவல் லெவல் எப்படி இருக்குது, ஸ்பீடு லிமிட் என்ன இருக்குது, என்ன கியரில் போயிட்டுருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அதில் நமக்கு காட்டுற மாதிரி இதுதான் டிரைவர் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம்னு சொல்லுவோம். இது எல்லாமே மாடர்ன் ஸ்டைலில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. த்ரீ இயர்ஸ் வாரண்டி இல்லைன்னா மூ மூணு லட்சம் கிலோமீட்டர் வாரண்டி, இந்த மாதிரி தான் ரெண்டு வண்டிக்குமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ மகேந்திராவும் சரி ஈஷரும் சரி ஒன்றுக்கு ஒன்று எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸ் கிடையாது. ரெண்டுமே நல்ல வண்டி தான். ஒவ்வொருத்தரோட தேவைக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ண மாதிரி தான் அமைப்பில் கொடுத்துருக்காங்க ரெண்டு வண்டியுமே. ப்ரைஸுன்னு பார்த்தோம்னா இது வந்து ஒம்பது புள்ளி ஒம்பது எட்டு லட்சத்துலேயும் ஸ்டார்ட் ஆகுது. ஈச்சரை பொறுத்தவரை பன்னிரெண்டு புள்ளி ஒன்று ஆறு லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ சின்ன வேரியேஷன்ஸ் ஒன்று ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் வேரியேஷன் இருக்கத்தான் செய்யும். Thank you for வாட்சிங்.